48 Thansila.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم، صدق الله العظيم. ஆழ் கடலை படைத்து அதற்கு அழகிய அலைகளை கொடுத்து அழகு பார்க்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். வல்லோனை சொல்லித் தந்து இவ்வையகத்தை சிறக்க வைத்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, மாண்பிற்குரிய நடுவர் அவர்களே, உண்மையை சொல்லித் தந்த உஸ்தாத்மார்களே, ஆலிம்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும் என்ற தலைப்பில் உங்கள் முன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இறுதி நபியின் வழிமுறை என்பது ஏகத்துவம், அன்பு, மனிதநேயம், ஐக்கியம், சமாதானம், சுகவாழ்வு, சகோதரத்துவம் போன்ற உயர்ந்த விழுமிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இதனை இவ்வுலகில் மலரச் செய்து தானும் தன்னை சுற்றியுள்ளவர்களும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ வழியமைத்துக் கொடுப்பதே உண்மையான இஸ்லாமியர்களின் பணியாகும். இதனை உணர்ந்த முஸ்லிம் தனது நாவினாலோ கரத்தினாலோ பிற மனிதர்களுக்கு ஒருபோதும் தீங்கிழைக்கக்கூடியவனாக இருக்கவே மாட்டான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்ப லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தனக்கு விரும்புவதையே தனது சகோதரருக்கும் விரும்பாதவரை ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார். அக்மலுல் முஃமினி ஈமானன் அஹ்சனுஹும் ஹுலுகா. ஈமான் என்ற இறை விசுவாசத்தில் பரிபூரணமானவன் தன் குணத்தை அழகாக்கிக் கொண்டவன் தான். சில்மன் கதஅக் வயஃபு அம்மன் ظலமக் வஅஹ்சின் இலா மன் அஸாஅ இலைக். உம்மோடு உறவை துண்டித்து வாழ்பவர்களோடு நீ சேர்ந்து வாழ். உமக்கு அநீதி அளித்தவர்களை மன்னித்து விடு. உமக்கு தர மறுத்தவருக்கு நீ கொடுத்துதவு என்று திருவாய் மலர்ந்த உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை போற்றும் அளவிற்கு வாழ்ந்தும் காண்பித்தார்கள். இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நபியே, நீர் நற்குணத்தின் மீது இருக்கின்றீர். ஒரு நாள் மஸ்ஜிதிற்குள் ஒரு காஃபீரானவர் சென்று சிறுநீர் கழித்து விட்டார். இதனை கண்ட சஹாபாக்கள் கொதித்தெழுந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை அமைதிப்படுத்திவிட்டு அவர் சிறுநீர் கழித்து முடித்ததற்கு பிறகு அவருக்கு அன்பாக அறிவுரைகள் கூறியது மட்டுமல்ல, அன்பளிப்பும் கொடுத்து அனுப்பினார். அன்பிற்கே உரித்தான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உயரிய குணத்தை கண்ட அந்த நபர் முஸ்லீமானது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட அவரால் 300 நபர்கள் முஸ்லீமானார்கள். இப்படி இறையச்சம் நிறைந்த செயல்களை தன் வாழ்வில் சொல்லிக் கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மக்களே, உங்களது இறைவன் ஒரே ஒருவன் தான், உங்களது தந்தை ஒருவர் தான். ஒரு கருப்பருக்கு ஒரு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு ஒரு கருப்பரை விடவும், ஒரு அரபியருக்கு ஒரு அரபி இல்லாதவரை விடவும், ஒரு அரபி இல்லாதவருக்கு ஒரு அரபியரை விடவும் எந்த சிறப்பும் இல்லை இறையச்சத்தை தவிர. இதனை உணர்ந்த சஹாபாக்கள் பத்ரு போன்ற போர்களில் எண்ணிக்கையில் குறைவாக இருந்த போதும் அல்லாஹ்வின் உதவியோடே கம்பீரமாக உலகில் வாழ்ந்தார்கள். அதன் விளைவாக உலகில் பல்வேறு ஆட்சி அதிகாரத்தையும் பெற்று இன்றளவிலும் பல அரபு நாடுகளை தந்துள்ளார்கள் அந்த உத்தம சீலர்கள். ஆனால் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையை பற்றி என்ன கூறுவது? பெயரளவில் பெருகி வருகிற பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழுகிற நம்மால் தீன் அழிந்து கொண்டே வருகிறது. ஆங்காங்கே இஸ்லாமியர்களை அடிக்கிறான், தொல்லைப்படுத்துகிறான், கொத்து கொத்தாக கொன்று குவிக்கிறான். விகிதாசாரப்படி நமக்கென்றுள்ளவற்றில் பல்வேறு தடை விதிக்கிறான் என்றால் என்ன காரணம்? அந்த நாயகத்தின் உயரிய சுன்னத்களை பின்பற்றாமல் போனதுதான். அசிங்கங்களும் அக்கிரமங்களும் பரவலாகிவிட்டது. மதுவும் சூதாட்டமும் இஸ்லாமியர்களிடத்திலேயே யதார்த்தமாகிவிட்டது. நமது ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கிற வகையில் இணையதளத்தில் குழப்பவாதிகளின் ஊடுருவல்கள், பாவத்தை தூண்டுகிற வகையில் அமைந்திருக்கும் பெண்களின் ஃபர்தாவின் போக்கு, எளிமையாக நடத்தப்படுகின்ற திருமண வாழ்வில் தான் அதிக பரக்கத் இருக்கின்றது. ஆனால் அதனை அறியாமல் இன்றைய இஸ்லாமியர்கள் தன் பணபலத்தை வெளிப்படுத்தவே நடத்தப்படுகின்ற ஆடம்பர திருமணங்கள் தலாக்கும் ஹுலாவும் வாடிக்கையாகிவிட்டது. இன்னும் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு பெண் 4 நோக்கங்களுக்காக மணமுடிக்கப்படுகிறாள். ஒன்று, அவளுடைய செல்வம். 2, அவளுடைய குடும்ப பாரம்பரியம். 3, அவளுடைய அழகு. 4, அவளுடைய மார்க்க நல்லொழுக்கம். மார்க்க நல்லொழுக்கம் உள்ளவளை மணந்து நீ வெற்றி அடைந்து கொள், இல்லையே உன் இரு கரங்களும் மண்ணாக மட்டும். ஆனால் இன்றைய காலத்தில் குர்ஆனும் நபிவழியும் நமது மார்க்கத்தை முழுமையாக்கி இருந்தாலும் இன்றைய இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வின் அச்சமில்லாமல் அவர்களது மனோ இச்சைப்படி தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் ஹலால் ஹராமை பார்ப்பதும் இல்லை. அதனை அறிந்து மார்க்க கல்விக்காக ஆலிம்களை தொடர்பு கொள்வதும் குறைந்து போய்விட்டது. ஆகவே சகோதர சகோதரிகளே, இந்நிலைமை மாற வேண்டுமென்றால் ஈமான் கொண்டு நல்லறங்களோடு நிறுத்தாமல் நாயகத்தின் உயரிய வழிமுறையான சத்தியத்தை ஒருவருக்கொருவர் எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ்வின் உதவியை பெறும் வகையில் இறையச்சத்தை பேணி வாழ முயற்சிப்போம். வல்லோன் அல்லாஹ் நம்மையும் முழு உலக மக்களையும் நாயகத்தின் வழிமுறைப்படி வாழுகிற பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இதுவரை நான் செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ஈருலகிலும் வெற்றி பெற்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.